ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இயற்கையில் ஒவ்வொரு செடிகளுக்குமே ஒவ்வொரு கிளைமேட் பிடிச்சிருக்கு. சாமந்தி செடிகளுக்கு குளிர்காலம்தான் அதுக்கு ஒரு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குது. அந்த நேரத்தில் செடிகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நிறைய மொட்டுகள் வச்சு நிறைய பூத்து குலுங்கும். சீசன் நேரத்தில் நம்ம மாடி தோட்டத்தில் பூத்து குலுங்குற சாமந்தி செடிகளை தான் பார்க்குறோம். இந்த சாமந்தி செடிகள் எல்லாமே நம்ம ஆன்லைனில் நாற்றுகளாக வாங்கி தான் வளர்க்குறோம். இந்த செடிகள்லாம் கிட்டத்தட்ட மார்ச் கடைசி வரைக்கும் நல்லாவே பூத்து குலுங்கும். அப்புறமா இருக்கிற மொட்டுக்களும் சரியாக விரியாது, புதுசாக மொட்டுக்களும் விடாது, புதுசாக துளிர்களும் செடி விடாது. இவ்வளோ அழகாக பூத்து குலுங்குற இந்த சாமந்தி செடிகள் வெயில் அதிகமாக அதிகமாக மொட்டுகள் எல்லாமே காஞ்சி போய் செடியும் ரொம்ப வீக் ஆயிரும். அந்த நேரத்தில் மிதமான வெயில் படுற இடத்துல இந்த செடிகளை வச்சு நம்ம 2 முறை தண்ணி கொடுத்துக்கிட்டு வரணும். இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சீசன் முடிகிற நேரத்தில் நம்ம சாமந்தி செடிகள்லாம் இப்படி தான் இருந்தது. இந்த காஞ்ச பூக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு மண்ணை கிளறி தேவையான உரங்களும் கொடுத்து நிழல் பாங்கான இடத்துல வச்சு தினம் 2 முறை தண்ணி ஊற்றிக்கிட்டு வரோம். இதை பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோ கூட கொடுத்துருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி கலைச்செல்வி சண்முகம் அவர்கள் இப்போ இந்த கிளைமேட்டில் நம்ம சாமந்தி செடிகள்லாம் எப்படி இருக்குது, எந்த இடத்துல வச்சுருக்கீங்கன்னு வீடியோவில் காட்டுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு கிளைகளை கட் பண்ணி பராமரிப்பு கொடுத்துருந்தோம். இந்த பராமரிப்பு கொடுத்து ஒரு மாதம் தாண்டி இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம பராமரிப்பு கொடுத்த செடியை தான் பார்க்குறோம். புது துளிர்களோட நம்ம செடி எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செடிக்கு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நான் தண்ணி கொடுத்துருவேன். 15 நாளைக்கு ஒரு வாட்டி மண்ணை கிளறி கொடுக்கணும். அப்போ தான் மண் நல்லா லூஸாக இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணி தொட்டியோட எல்லா பாகத்துக்கும் கிடைக்கும். இப்போ இந்த செடியிலேருந்து நேற்று நான் ஒரு பதியம் கூட போட்டேன் பாருங்கள். என்ன இருக்குது பாருங்கள். இது சங்குப்பூ செடியை பதியம் போட்ட பதியம்லாம் இருக்குது. அது கூடவே இந்த பதியத்தையும் போட்டிருக்கேன். நேற்று காலையில் பதியம் போட்டேன், இன்றைக்கி காலையில் இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த செடி வாடவே இல்லை, நல்லாவே இருக்குது. சம்மரில் கூட சாமந்தியை பதியம் போடலான்னு இது மூலமாக நமக்கு தெரியுது. இந்த செடியும் ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது செடியை பார்க்குறப்போ. இந்த சாமந்தி செடிகள்லாம் எந்த மாதிரி இடத்துல இருக்குன்னையும் நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி பார்ப்போம். இந்த செடி ஒரு பெரிய செவுரு பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த உயரமான செவுரு பக்கத்தில் தான் இந்த செடி இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் சைடும் ஒரு செவுரு இருக்குது. இந்த செடி வந்து நடுவில் இருக்குது. இந்த சாமந்தி செடிகள் எல்லாமே நம்ம வச்சுருக்க சாமந்தி செடிகள் எல்லாமே இந்த ஏரியாவில் தான் நான் வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் அடிக்கிற முழு வெயிலும் இந்த செடிகள் மேலே படாது. பாதி நேரம் தான் இதுக்கு வெயில் படும். வெயிலே இல்லாத இடத்துல சாமந்தி செடிகளை வச்சாலும் செடி ரொம்ப வீக்காயிரும். அதுக்கு நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் எல்லாமே வரும். அதனால் தேவையான அளவு வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல தான் வைக்கணும். இப்போ நம்ம கார்டனில் வளர்கிற சாமந்தி செடிகள் எல்லாத்தையுமே வரிசையாக பார்க்கலாம்.
இதுவும் நம்ம பராமரிப்பு கொடுத்த செடி தான். இந்த காஞ்ச பூக்களெல்லாம் கட் பண்ணி விட்ட இடம் இருக்குது பாருங்கள். புது துளிர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த செடிக்கு அடியிலேருந்து நிறைய பக்க கன்றுகள்லாம் உருவாயிருக்கு, நிறையாவே உருவாயிருக்கு. இதெல்லாம் பக்க கன்றுகள் தான், நல்லா பெருசாக இருக்குது இந்த கன்றுகளே. இதை வந்து ஜூலைக்கு அப்புறம் தனி தொட்டியில் எடுத்து வச்சோம்னா சீசனுக்கு முன்னாடி பெரிய செடியாயிரும். அடுத்ததாக நம்ம பார்க்கலாம். இதுவும் ஒரு சாமந்தி செடி தான். இது சீசனுக்கு முன்னால் பூக்களை, அதனால் இந்த செடி வந்து நல்லா உயரமாக இருக்குது. இதை அந்தளவுக்கு நம்ம ஷார்ட்டாக கட் பண்ணலை. இதுக்கு அடியில் பாருங்கள், நிறையா பக்க கன்றுகள் இதிலிருந்தும் உருவாகுது பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு சாமந்தி செடியை பார்க்குறோம். இதுவும் நல்லா துளிர்களோடு இருக்குது பாருங்கள். இதுக்கும் அடியிலேருந்து பக்க கன்றுலாம் உருவாக ஆரம்பிக்குது பாருங்கள், இப்போ தான் வருது. அடுத்ததாக இங்கே ஒரு சாமந்தி செடியை பார்க்குறோம். இதில் வந்து 3 கலர் வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட்டு, ஒரு பிங்க்கு, ஒரு செங்கல் கலர், 3 கலர் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் ஒரு சாமந்தி செடி தான். இது படர்ற வகை. கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருக்கேன். இந்த இடத்துல ரொம்ப வெயில் வராது. வேறு செடி கூட இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு சாமந்தி செடியை பார்க்கலாம். பூத்து முடிஞ்ச இடத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். இது வந்து நாட்டு எல்லோ. இதுக்கும் அடியிலேருந்து நிறைய பக்க கன்றுகள்லாம் உருவாகுது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இங்கே ஒரு செடி. இந்த செடி வந்து சீசனுக்கு முன்னாடி பூக்களை எல்லாமே மொட்டுக்களாக இருந்தது. வெயில் அதிகமாகிருச்சு. இந்த பூக்களெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த பூக்கள்லாம் இந்த மலர முடியாமல் இப்படி இருக்குது பாருங்கள். இங்கே கூட பாருங்கள், இதுக்கும் அடியிலேருந்து நிறைய பக்க கன்றுகள் உருவாகிருக்கு, நிறைய ஸ்ட்ராங்காகவே உருவாகிருக்கு. இப்போ இந்த சாமந்தி செடிகளுக்கு எப்படி உரம் கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். மற்ற செடிகளுக்கெல்லாம் நம்ம எப்படி உரம் கொடுத்து பராமரிக்கிறோமோ அதே மாதிரி இந்த செடிகளுக்கும் உரம் கொடுத்து பராமரிக்கணும். லிக்விட் ஃபர்டிலைசரும் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தவறாமல் கொடுத்துடணும். திட உரங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை தேவையான அளவு மண்ணுக்கு கொடுத்து நல்லா மண்ணை கிளறி வைக்கணும். அப்போ தான் மண் நல்லா காற்றோட்டத்தன்மையாக இருக்கும், செடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வியை பற்றி பார்க்கலாம். நர்சரியில் சாமந்தி செடி வாங்கி நடவு பண்ணி ஒரு மாதம் ஆகுது, துளிர்களே வரல, இருக்கிற இலைகளும் ஒன்று ஒன்றா காஞ்சிக்கிட்டு வருதுன்னு தான் அந்த சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக இந்த மாதிரி சம்மரில் நர்சரியிலேருந்து பெரிய சாமந்தி செடிகள்னாலும் சரி நாற்றுகள்னாலும் சரி வாங்கி வளர்க்க வேண்டாம். இந்த வெயில் குறைஞ்சப்புறம் புது செடிகள் வாங்கிக்கலாம். நர்சரிகளில் இப்போல்லாம் பெரும்பாலும் ஹைபிரிட் சாமந்தி செடிகள் தான் விற்பனை பண்ணுறாங்க. அதை வாங்கி நம்ம வீட்டில் நடவு பண்ணோன்னா அது உடனே காஞ்சி தான் போகும். நாட்டு சாமந்தி செடிகள் கூட நர்சரியில் வாங்கி அந்த நர்சரி கவரில் இருக்கிற மண்ணோட நடவு பண்ணும்போது அது பெரும்பாலும் நல்லா வளர்ந்து வர்றதில்ல. எப்போவுமே நம்ம சாமந்தி செடிகள் வாங்கி நடவு பண்ணோன்னா அதிலிருந்து 1-2 கிளைகளை எடுத்து நம்ம உடனே பதியம் போடணும். பதியம் வந்து சக்ஸஸ் ஆயிரும். ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சு தண்ணி தெளிச்சிட்டு வந்தால் பதியம் வந்து நல்லா வந்துடும். ஆனால் அந்த நர்சரி கவருக்குள்ளே இருக்கிற மண்ணோட நடவு பண்ணும்போது அது வந்து அந்த மண் ஒரு பிசு பிசுப்பு தன்மைக்கு போய் பெரிய செடி காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முடிஞ்ச வரைக்கும் சாமந்தி செடிகளை ஜூலைக்கு அப்புறமா வாங்கி வளருங்க. அதுவும் நாற்றுகளாக வாங்கி வளர்த்தா தான் நல்லா வருது. சாமந்தி செடி பற்றின இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.